உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
வணக்கம். News16 நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி மக்கள் தொடர்பு பிரிவு மாநில துணைத் தலைவர். உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. News16க்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா நேரமும் 24/7 இல்ல 365 டேஸும் செய்தி வேணும், செய்தி வேணும், பிரேக்கிங் நியூஸ் வேணும்னு தேடிட்டு இருக்கிற இந்த காலத்துல News16 என்பது தமிழ்நாடு அரசின் கொள்கைகள், தமிழ்நாடு அரசின் திட்டங்கள், தமிழ்நாடு அரசின் நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், அறிவிப்புகள், இதை முன்னிலைப்படுத்தி மக்களுக்கான சேவையை செய்து வருகிறது. இந்த மாதிரியான வெப் தொலைக்காட்சிகள் மீண்டும் மீண்டும் உருவாக வேண்டும். காரணம், கேளிக்கை பொழுதுபோக்கு என்று இல்லாமல் மக்களுக்கு தேவையான செய்திகளை கொண்டு சேர்ப்பது என்பது மிகப்பெரிய பணி. அந்த பணியை இந்த ஊடகம் செய்து வருவதால் News16க்கு நம்முடைய வாழ்த்துகள் எப்போதும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.